TTV dhinakaran உக்கு ஆதரவாக இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் பேசிய அவரது மனைவி, நூறு இருநூறு என ஓட்டிற்கு காசு கொடுக்கும் கட்சிகளுக்கு விலை போக கூடாது என்றும், அதுபோன்ற கட்சிகளுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பாடம் புகட்ட வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
ஆறு மணியோட இன்னைக்கு இந்த பிரச்சாரம்லாம் ஓய்வடையுது. dhinakaran அவர்கள் கொடுத்து வைத்தவர், இவ்வளவு மக்களை வச்சிருக்காரு சொந்தங்களா. நீங்க எல்லாம் நினைச்சதுதான் அவரு செஞ்ச போன ஜென்மத்துல புண்ணியம் தான், நாங்க செஞ்சதுதான் இந்த முறை உங்களிடமே கொண்டு வந்து எங்கள் சொ- சொந்தங்களிடமே கொண்டு வந்து அவரை சேர்த்து வச்சிருச்சு. அதுக்கு நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும், எங்களுடைய பாக்கியம் அது. இதுக்கு மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், நீ உங்களை மக்கள் எல்லாம் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்காக விலை பேசி அந்த ஓட்டை வாங்குறது நல்லதா? நல்லதா? நம்மள உங்களெல்லாம் தரம் தாழ்த்தி உங்களெல்லாம் அவ்வளவு சீப்பா சொல்லணும்னா நம்ம சாதாரண மொழியில சொன்னா சீப்பா நினைக்கிறியா என்னம்பாங்க. அந்த அளவிற்கு அந்த முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஒரு நாளுக்கு கூட பத்தாது இன்னைக்கு. அப்படிதானே, உண்மைதானே இன்னைக்கு உள்ள விலைவாசியில. அந்த மாதிரியா உங்களை எல்லாம் அவங்க நினைக்க வைக்கிறத தவறு. தேனி மக்கள் அதை வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க அப்படின்றத நீங்க உணர்த்த வைக்கணும். இன்னைக்கு வந்துட்டு இருக்கும்போது இந்த மக்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், அவங்களுக்கு நான் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நான் என் மனசுல முடிவெடுத்திருக்கேன். இந்த முறை வளர்ச்சி திட்டங்களுக்கான பணிகள் எல்லாம் நான் அவங்களுக்கு செய்வேன். அவங்களுடைய வாழ்க்கையுடைய தரத்தை ஒரு ஒருவரும் ஒரு ஒரு வீட்லையும் வருமானம் வரும்படியாக.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.